இந்த வீடியோவில் நான் ஒரு அட்டகாசமான விஷயத்தை யார்கிட்ட கொண்டு வந்திருக்கேன்னா, டிவிகே சேர்ந்தவங்க இன்னைக்கு கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கட்சி உருவாக்கப்பட்டு ஒரு வருஷத்தை கடந்துருச்சு, ரெண்டாவது வருஷத்தை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. பட் இந்த ஒரு வருஷத்தில் டிவிகே என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி டிவிகேவை சேர்ந்தவங்க திரும்பி பார்க்கும்போது அவங்க மனசில் ரெண்டு மூணு இன்சிடென்ட்கள் நல்லாவே ஞாபகம் வந்திருக்கலாம். ஒன்று பரந்தூராக இருக்கலாம், இல்லை மாநாடு ஆரம்பித்த நிகழ்வாக இருக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்கள் பெரிய லெவலில் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். பட் எழுதி பார்த்தா பதினெட்டு மிக முக்கியமான சம்பவங்களை விஜய் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயம் தெரியுது. ஒரு அரசியல் அணுகுமுறையில் சில தவறுகளும் பண்ணியிருக்காங்க, மறுபடியும் அந்த தவறை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தீர்க்கமான சில முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பதிலும் கிடைக்குது. ஸோ மக்கள் பிரச்சனையை பற்றி நம்ம பேசும்போது முதல்ல ஒரு மாதிரி பேசினார், அடுத்தடுத்து வேற மாதிரி பேசினார் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே மாற்றிக்கிட்ட சில விஷயங்களும் விஜய் அண்ணா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியல் களத்தில் புதுசாக சில விஷயங்களையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. பதினெட்டு மிக முக்கியமான விஷயங்களை பற்றி விஜய் அண்ணா என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். எனக்கு பர்சனலாக இந்த வீடியோ நான் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோவாக இருக்குது. ஏன்னா ஒரு வருஷத்தை நான் இவ்வளவு நுணுக்கமாக எந்த ஒரு கட்சிக்கும் திரும்பி பார்த்தது கிடையாது. இந்த கட்சிக்கு நம்ம திரும்பி பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக தெளிவாக இந்த பதிவில் பார்த்தலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, வழக்கமாக எல்லா அரசியல் தலைவரும் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க, பண்டிகைக்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் தள்ளி வச்சிருங்க. அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு விஜய் என்ன பண்ண வேறு சில விஷயங்களை நம்ம அப்படியே தொடர்ச்சி ஆவணப்படுத்தலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஒரு கட்சியை எப்படி ஆரம்பிப்பாங்க. கமலஹாசன் கூட ஒரு கட்சியை எப்படி ஆரம்பிச்சார், எல்லாட்டையுமே சொல்லி பெரிய இன்சிடென்ட் ஆக்குனாரு. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே ஒரு கட்சியை பெரிய லெவலில் ரொம்ப ரொம்ப ட்விட்டர்லேயே ஆரம்பிச்சதுன்னா அது பெரிய லெவலில் விஜய் அண்ணா தான். ரொம்ப சுருக்கமாக தன்னுடைய கட்சி, தன்னுடைய நிலைப்பாடு, தன்னுடைய கொள்கைகளை ரொம்ப சுருக்கமாக விஜய் அண்ணா சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பித்தார் ட்விட்டரில் மட்டும். அந்த கட்சி ஆரம்பித்த அந்த நிகழ்வு தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய பேசுபொருளானுச்சு. அதாவது பெரிய விஷயத்தை செய்ய பெருசாக தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, சின்னமாக பண்ணி அதை பெருசாக மாற்றலாம் அப்படிங்கிறது விஜய் அண்ணா பண்ண முதல் அரசியல் கல்ச்சரு. பெரிய லெவலில் கட்சி ஆரம்பித்தது ஒரு பெரிய இன்சிடெண்ட்டாக, பெரிய மைண்ட் ஸ்டோனாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த கட்சி தொடர்ச்சியாக எதில் கவனம் செலுத்தினாங்கன்னா, மொதல் இன்சிடெண்ட்டாகவே அவங்க உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கவனம் செலுத்துனாங்க. ஒரு கோடி பேர் மேலே தாவேக்கால இணைஞ்சாங்க அப்படிங்கிற செய்தி பெரிய லெவலில் வந்துச்சு. அந்த ஆப்பே பெரிய லெவலில் ஹாங்க் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடச்சிச்சு. ஸோ உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறதுல தவெக கட்சி ஆரம்பித்த பிறகு பெரிய லெவலில் கவனம் செலுத்தினாங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவதாக பார்த்தீங்கன்னா, விஜய் அண்ணா சிஏஏ அப்படிங்கிற ஒரு மக்கள் பிரச்சனையை எடுத்து முதல் லெவலில் பேசுகிறாரு. பேசும்போது அவருக்கு எதிராக ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. சிஏஏ நான் எதிர்க்கிறேன், இது தமிழக வெற்றி கழகம் வந்து இதை ஆதரிக்காது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை மட்டும் பதிவு செய்கிறாரு. ஏன் எதிர்க்கிறீங்க, என்னத்துக்கு எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை கொடுக்கல. ஒரு அரசியல்வாதியாக இல்லாமல் ஒரு எப்படி சொல்றது, ஒரு அரசியல்வாதியாக தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு இதை சரியாக கேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை விஜய் அண்ணா சிஏ விஷயத்தில் சந்திச்சாங்க. அந்த விமர்சனத்தை அடுத்த நிகழ்வாக இருக்கக்கூடிய நீட் எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்திலே விஜய் அண்ணா சாதிச்சிட்டாங்க. பத்தாவது பன்னெண்டாவதுல நல்ல மார்க் எடுத்த தொகுதி வாரியாக இருக்கக்கூடிய குழந்தைங்களை கூப்பிட்டு விஜய் அண்ணா பெரிய லெவலில் பாராட்டு தெரிவிச்சாங்க.
அப்பம்போதே நீட் அப்படிங்கிற விஷயத்தை அந்த விஷயத்தில் எடுத்து சிஏ விஷயத்தில் என் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சிங்க, அந்த குற்றச்சாட்டை நான் மனதார ஏற்றுக்கிறேன். அந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் நான் நீட் விஷயத்தை எப்படி அணுகிறேன்னு பாருங்க. நீட் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட தேர்வாக இருக்குது, நீட்டை நான் இதனால எதிர்க்கிறேன். நீட் விஷயத்தை பார்த்தீங்கன்னா மாநில அரசு வேணாம் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்கு. மாநில அரசு வேணாங்கிறது மாதிரி சொல்ல முடியாது. இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு முதலமைச்சராக இருந்தேன்னா இப்படிப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் இதற்கு நிரந்தர தீர்வாக இருக்கும், இதை நோக்கி தான் நான் காய் நகர்த்துவேன்னு சொல்லி நீட் அப்படிங்கிற விஷயத்தை ஏன் எதற்கு எப்படி அப்படின்னு சொல்லி மூணு விஷயத்தில் அணுகி சிஏ விஷயத்தில் வைக்கப்பட்ட விமர்சனத்தை நீட் விஷயத்தில் அண்ணா முறியடிச்சிருப்பாங்க. இது நான் மூணாவதாக பார்த்த மிக முக்கியமான விஷயமா இருந்துச்சு. அடுத்து சாரி இது நாலாவதாக பார்த்த மிக முக்கியமான விஷயமா இருந்துச்சு. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கட்சி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனைக்கு ஒரு பக்கம் சின்ன சின்னதாக விஜயண்ணா குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மரணத்தை பெரிய லெவலில் கண்டிச்சாங்க அந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் கட்சி படிப்படியாக மாநாடு அப்படிங்கிற விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. மாநாட்டுக்கான இடம் தேர்வு, மாநாடுக்கான விஷயங்கள், மாநாட்டுக்கான அந்த மலை மலை சார்ந்த விஷயத்தில் எப்படி மாநாடு நடத்த போகிறோம் அப்படிங்கிற பல்வேறு வகையான கேள்விகளுக்கு நடுவில் மாநாடை நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி பெரிய லெவலில் அரசியல் களத்தில் பேசு பொருளாக உருவாக்குனாங்க. விஜய் அவர்கள் பேசுகிற அந்த டோன் பெரிய லெவலில் யாரும் எதிர்பார்க்காது. பெரிய லெவலில் அரசியல் களத்தில் ஒரு பூகம்பமாகவே அந்த மாநாடு நிகழ்வு மாறுனுச்சு அப்படிங்கிறது கவனிக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டில் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருந்ததுனால விஜய் அண்ணாவால் பல்வேறு வகையான விஷயங்களை சொல்ல முடியல. உடனடியாக மாநாடு முடிஞ்சோன்னே கட்சியோட செயற்குழுவை கூப்பிட்டு இதுவரைக்கும் தமிழக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் தவெகவோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி பிரச்சனை வாரியாக தவெகவோட நிரந்தர தீர்வுகள் என்னன்னு சொல்லி இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்திலுமே தவெக ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க. ஆளுநரோட பதவி எப்படி பார்க்கணும், இருமொழி கொள்கை அப்படிங்கிறத ஆதரிக்கணும், நீட் எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்துறாங்க. இந்த கட்சி எந்த கொள்கை அடிப்படையில் செயல்படுது அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவுபடுத்துறாங்க. ஸோ அந்த செயற்குழு அப்படிங்கிறது மேஜரான ஒரு விஷயமா இருந்துச்சு. இது வரைக்கும் நாங்கள் அந்த அரசியலை கவனிச்ச வரைக்கும் நாங்கள் எந்த பக்கம் இருக்கோம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் விஜய் அண்ணா ரொம்ப தெளிவாகவே கொள்கையை சொல்லு கொள்கையை சொல்லுன்னு சொன்னவங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே தன்னுடைய கொள்கையை சொல்லி முடிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாநாடுக்கு அப்புறம் விஜய் அண்ணா ரெண்டு பாதையில் பயணிச்சாங்க. முதல் பாதை பார்த்தீங்கன்னா கட்சியோட உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிற விஷயத்தை ஒரு பக்கம் பண்ணாங்க. பொறுப்பாளர் நியமனம் அப்படிங்கிற விஷயத்தில் கவனம் செலுத்தினாங்க. இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி தொடர்ச்சியாக பயணிச்சாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா எதை நோக்கி பெரிய லெவலில் அவரோட விஷயங்களை பெரிய லெவலில் மைண்ட் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாதையில் விஜய் அண்ணா பயணிக்கும் போது தான் முதல் முதல்ல ஒரு புது நிகழ்ச்சிக்கு கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு போகிறாங்க. நிகழ்ச்சிக்கு போய் பேசுகிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. மிகப்பெரிய அரசியல் பூகம்பம் மறுபடியும் தமிழக அரசியல் களத்தில் அந்த நிகழ்வு மூலமாக நடந்துச்சு. அந்த பூகம்பம் முடியறதுக்குள்ள விஜய் அண்ணா என்ன பண்ணார்னா சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆளுநர் சந்திப்பு அப்படிங்கிற விஷயத்தை நடத்தினாரு. ஆளுநரை சந்திச்சு முடிச்சுட்டு செய்தியாளர் சந்திக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை உடச்சாப்புல செய்தியாளர் நான் சந்திக்க மாட்டேன், நான் ஆளுநர்கிட்ட என்ன பேசுறேன் அப்படிங்கிறது என் கட்சி சார்பாக ஒரு அறிக்கை வெளியிடப்படும், அதை பார்த்து தெரிஞ்சுங்கன்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்பு அப்படிங்கிற அந்த அந்த ஒரு டெம்ப்ளேட்டை உடைச்சார் விஜய் அண்ணா. செய்தியாளரை நான் சந்திக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்காரு. மக்கள்கிட்ட நான் நேரடியாக பேசுகிறேன், அதை நான் ட்விட்டர் மூலமாக பேசுகிறேன் அப்படிங்கிற விஷயத்தில் ஆரம்பத்துலேருந்து கட்சி ஆரம்பிச்சதே நான் ட்விட்டரில் தான், கட்சி ஆரம்பித்த ட்விட்டர்லேயே நான் தொடர்ச்சியாக மக்கள்கிட்டே நேரடியாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட தொடர்ச்சியாக ட்விட்டர் மூலமாக நேரடியாக விஜய் அண்ணா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா பரந்தூர் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நேரடியாக களத்துக்கு போக மாட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கும்போது நேரடியாக களத்துக்கு போய் பரந்தூர் விஷயத்தில் வளர்ச்சிக்கு எதிரானவன் நான் கிடையாது, நான் இந்த இடத்துல ஏன் இந்த முடிவெடுக்கிறேன்னு சொல்லி மீண்டும் சிஏஏ வைக்கப்பட்ட விமர்சனத்தை ரொம்ப தெளிவாக ஏன் எதுக்கு எப்படி அப்படிங்கிற ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள காவல்துறை விதித்த அத்தனை கட்டுப்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு ஒரு ஜனநாயக ரீதியாக போய் மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்தார் அந்த காலகட்டத்தில். அது மிக முக்கியமான ஒரு அரசியல் விஷயமா இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் அண்ணா தொடர்ச்சியாக நிர்வாகிகள் பட்டியல் பெரிய லெவலில் வெளியிட்டு இருக்காங்க. கட்சியோட மாவட்டத்தோட இதயத்தை, அதாவது மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறது கட்சியோட இதயம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் பார்ப்பாங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே. அப்படிப்பட்ட மிக முக்கியமான நிர்வாகிகளோட விஷயங்கள் அத்தனையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேற கட்சியிலேன்னு இணையக்கூடிய நபர்களுக்கு பதவி கொடுத்து யாரை எங்கே உட்கார வைக்கணுமோ அதை பற்றி செப்பரேட்டாக கூட நம்ம வீடியோ பேசியிருந்தோம். அந்த விஷயத்திலே நிர்வாகி விஷயத்தில் ரொம்ப தெளிவாக விஜய் அண்ணா பண்ணிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே இப்போ கரண்ட்டாக விஜய் அண்ணா அந்த ஒரு வருஷத்தில் பண்ணது. ஆனால் விஜய் அண்ணா ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக தன்னுடைய இன்றைய அறிக்கையில் கூட கொடுத்துருப்பாரு, மக்கள் பிரச்சனைகளுக்கு நம்ம தொடர்ச்சியாக நிற்கிறோம், தனிநபர் விமர்சனங்களை தவிர்க்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. விஜய் அண்ணா பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும்போது ரஜினி அவர்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, நீங்கள் நல்லா வந்துருவீங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்து தெரிவிக்கும் போது அப்போது விஜய் அண்ணாக்கு வந்து விஜய் அண்ணாக்கு எதிராக என்ன விமர்சனம் வைக்கப்பட்டுச்சுன்னா, ரஜினி மற்ற நாள்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஏதாவது பேசியிருப்பாரா வச்சிருப்பாரா, இந்த கட்சி ஆரம்பிச்ச பாருங்க ட்விட்டரில் போட்டு ஆதரவு திரட்டுறாரு, அரசியலாம் ஆரம்பிச்சா ரஜினி ரசிகர்கள்ட்ட மண்டிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு அவர் அவர் அந்த டோன்லேயே அவர் பண்ணலை. எல்லா அரசியல் கட்சி தலைவருமே வந்து மீண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் போது யாருக்கு எதிராகவே இந்த விமர்சனம் பரப்பலை. ரஜினி அவர்கள்னால விஜய் அவர்களுக்கு எதிராக இந்த விமர்சனம் பரப்பப்பட்டுச்சு. அஜித் அவர்கள் விஷயத்தில் விஜய் அண்ணா இதை செய்யலை. பர்சனலாக அஜித் அவர்களுக்கு ஃபோன் பண்ணியே வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டாரு. நான் அரசியல்வாதியாக இருக்கும்போது நான் ட்விட்டர் மூலமாக வாழ்த்து தெரிவிக்கும் போது அரசியலுக்காண்டி பண்ணுறேன்னு சொல்லி என் மேல் அவதூறு பரப்பப்படுது, ஸோ அந்த விஷயத்தை நான் இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி பதினொன்னாதா பதினொன்னாதா மிக முக்கியமான சில திருப்பங்களையும் சில விஷயத்தையும் தன்னுடைய கட்சியில் கொண்டு வரார். ஒரு தவறு பண்ணிட்டு அந்த தவறுக்கு எதிராக இப்படி விமர்சனம் வரும்போது அந்த பிரச்சனையுமே நம்ம கட்சி சார்பாக வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி சிஏ விஷயத்தில் தன்னை மாற்றிக்கிட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்திலையும் இந்த மாதிரி வந்து தனிப்பட்ட முறையில் இதை செய்யும் போது நம்மளை அரசியல்வாதியாக பார்க்குறாங்க, இதை செய்யும் போது நம்மளை அரசியல்வாதி இல்லாமல் பார்க்குறாங்கன்னு சொல்லி முன்பின் அப்படின்னு சொல்லி நம்மளை இப்போ நம்ம மேலே ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கன்னு சொல்லி விஜய் அண்ணா அந்த விஷயத்தையும் தவிர்த்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக விஜய் அண்ணா மக்கள் பிரச்சனையில் தொடர்ச்சியாக குரல் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே அப்படியே சுருக்கமாக பார்த்துடலாம். வேங்கைவயல் விஷயத்தில் எது சிறந்த தீர்வாக இருக்கும்? சிறப்பு புலனாய்வு குழு நீதிமன்ற சார்பாக அமைக்கப்படணும். இந்த திமுக பண்ணுற அந்த விசாரணையை பெரிய லெவலில் அந்த விஷயத்தில் நம்ப முடியல. நீதிமன்றம் சார்பாக ஒரு விசாரணை அமைப்பு தான் சரியான தீர்வாக இருக்கும். அதுதான் விஜய் அண்ணா சொல்லியிருப்பாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு பட்ஜெட் வந்திருக்கு. இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி மக்களாகி நம்ம சொல்லலை, நல்ல கருத்துக்கள் இதில் இருக்குது, அதை நான் ஆதரிக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏமாற்றமும் இந்த பட்ஜெட்டில் இருக்குன்னு சொல்லி ரெண்டையுமே சரி தராசில் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா ஹேண்டில் பண்ணாங்க இந்த பட்ஜெட் விஷயத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெஞ்சல் புயலில் பார்த்தீங்கன்னா சரியான நிவாரணம் வழங்கப்படல அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாங்க. நிரந்தர தீர்வை நோக்கி நம்ம நகரணும் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருப்பாங்க. அமித்ஷா அவர்கள் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்களை பேசும்போது நீ பேசுனது தப்புப்பா அப்படின்னு சொல்லி பிஜேபியை எதிர்க்க மாட்டாரு அப்படின்னு சொல்லும்போது பிஜேபியோட மிக முக்கியமான முகமாக இருக்கக்கூடிய அமித்ஷாவை எதிர்த்து விஜய் அண்ணா ட்வீட் போட்டு எனக்கு ரெண்டு பேருமே கொள்கை இதுதான், நான் ரெண்டு பேருமே விமர்சிப்பேன் அப்படின்னு சொல்லி தராசை சரியாக தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் காமிச்சாங்க. ஆளுநரை சந்திச்சுட்டு வந்தார், ஆளுநர் தேநீர் விருந்து கூப்பிட்டாரு. ஆளுநர் வந்து சட்டசபையில் நடந்துக்கிட்டது தவறுன்னு சொல்லி சட்டசபையில் ஆளுநர் நடக்கும்போது, அதாவது ஆளுநரை நான் சந்திச்சுட்டு வந்தால் ஆளுநருக்கு சொம்பு தூக்குவேன்னு நினைக்காதீங்க, ஆளுநர் பண்ணது தவறுனா தவறுன்னு நானே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் ஆளுநருக்கு எதிராகவும் விஜய் அண்ணா செயல்பட்டாங்க. ஆளுநரோட தேநீர் விருந்தையும் புறக்கணிச்சாங்க. ஸோ மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா நிரந்தர தீர்வை நோக்கி ரொம்ப தெளிவாக நகர்ந்து போகிறாங்க. நான் முதலமைச்சராக இருந்தால் அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுவேன், இந்த கட்சிக்காரங்க முதலமைச்சர் பதவி இவங்கள்ட்ட இருக்குது, இவங்க இந்த பிரச்சனையை இப்படி டீல் பண்ணுறாங்க, நான் முதலமைச்சராக இருந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு, இந்த வார்த்தை நான் யாருக்கு சொல்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியும், உட்பட்டு இந்த பிரச்சனையை நான் எப்படி சால்வ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக விஜய் அண்ணா வந்து தன்னுடைய மக்கள் பிரச்சனைகள் அத்தனையுமே தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பன்னெண்டு பதிமூணு பிரச்சனைகளுக்கு விஜய் அண்ணா மக்கள் பிரச்சனைகள் குரல் கொடுக்குறாங்க. ஒரு வருஷமாக கட்சி இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அத்தனையுமே செஞ்சிருக்கு. திரும்பி பார்க்கும்போது ரொம்ப தெளிவாக போகிறாங்க, அது மட்டும்தான் நமக்கு தெரியுது. நம்ம திரும்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ உணர்ச்சி வெள்ளத்தில் இப்படி ஒரு வீடியோ பண்ணுற அளவு இந்த கட்சி ரொம்ப சரியாக போயிட்டுருக்கு, ரொம்ப அழகாக காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு ரெண்டாவது கட்டத்தில் அடிவெடுத்து வைக்கக்கூடிய தாவேக்காக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு விஜய் அண்ணாக்கும் பர்சனலாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறான். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.